Illegal relationship அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து அதிகமாகிட்டே போகுது. அதனால் பல சமூக பிரச்சனைகள், கொலைகள் வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவில் நடக்கிற கொலைகளில் 10% இந்த மாதிரி லவ் அஃபேர்ஸு, illegal relationship இந்த மாதிரிலாம் கொலை நடக்குது. 2022ஆம் ஆண்டு புள்ளி விவரப்படி இந்தியாவில் நடந்த வந்து 1420க்கு மேற்பட்ட illegal ரிலேஷன்ஷிப்னால் வர்ற கொலைகள் நடந்திருக்கு. illegal இதனால் எதனால் ஏற்படுதுங்கிறது ஒரு நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது, இப்போ 2018 வந்து இது தொடர்பான உச்சநீதிமன்றம் இதோட சட்டம் வந்து மாற்றிட்டாங்க. அதாவது illegal relationship தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ரெண்டு மேஜரான ஆணும் பெண்ணும் தவறான முறையில் இருந்தால் கூட அவங்க வந்து ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு அவங்க உறவு வைத்து கொண்டால் அது வந்து தவறு இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வந்துட்டு. ஆனால் இது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் இல்லையே தவிர இது வந்து விவாகரத்து இதுக்கெல்லாம் இது ஒரு காரணமாக அதில் வழக்கு போடலாம், அந்த மாதிரிலாம் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு relationship ஏன் வருது இந்தியாவில்? ஏன்னா இந்தியா வந்து மிகுந்த கலாச்சாரம் மிக்க நாடு, ஒருவருக்கு ஒருவர் என்ற பண்பாடு மிகுந்த நாடு, இதெல்லாம் வருமா. ஆனால் இதெல்லாம் இருந்தால் கூட மேலை நாட்டு கலாச்சாரம் இப்போல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக என்ன நடக்குதுன்னு எந்த இடத்துக்கும் எங்கே எந்த நேரமும் தெரிய வந்துடுது. அதனால் அந்த கலாச்சாரம் வந்து மெல்ல மெல்ல பரவி மக்களுடைய விழிப்புணர்வு, படிப்பு, அறிவு வர வர இந்த மாதிரி தவறான இதுகளும் போயிட்டே இருக்கிறது. அதாவது illegal ரிலேஷன்ஷிப்னால் என்னது? ஒரு மணமான ஆணும் மணமான பெண்ணும் தவறான முறையில் வேறு யாரும் உறவு வைப்பது தான் illegal ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாங்க. இது வந்து லவ் அஃபேருக்கு முன்னால், அதாவது அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வச்சா அது வந்து வேறு மாதிரி லவ் அஃபேர் அந்த மாதிரிலாம் போகுது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு வைக்கும்போது இது பெரிய தவறாக கருதப்படுகிறது. கிரிமினல் குற்றம் இல்லாட்டால் கூட இது வந்து இப்போ வந்து விவாகரத்துக்கெல்லாம் பெரிய பெரிய அளவில் அடிகோலுது. இது காரணம் என்ன காரணம்னா, பல திருமணத்துக்கு வந்து திருமணம் என்னன்னு தெரியாமலே சிலர் வந்து அதை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த illegal relationship காரணமாக பிரச்சனைகள் ஏற்படுற காரணமே திருமணத்தை பற்றிய ஒரு புரிதல் இல்லாத ஒரு காரணம்தான். திருமணம்னா அதுக்கு ஒரு டெபினிஷனே வச்சுருக்காங்க. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய பாலியல் அபிலாஷைகளை ஒரு வரைமுறைக்குள் உட்பட்டு தீர்த்து கொள்வது தான் ஒரு வந்து முதல் திருமணத்தினுடைய முதல் தீர்மானம். இரண்டாவது, தங்களது வாரிசுகளை உருவாக்குதல். மூன்றாவது, அதற்காக பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருதல். நாலாவது, குடும்பத்துக்கு பொருளாதார வளர்ச்சியாக உதவி செய்தல். ஐந்தாவது, சமூகத்துக்கு உதவி செய்தல். இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்துது. ஆனால் இந்த ஐந்தில் வந்து முரண்பாடுகள் ஏற்படும் போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. இது வந்து ஒரு கணவன் மனைவி எதனால் பிரச்சனை வருதுன்னா, ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, அதனால் அவங்களோட சந்திப்பு அந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு வந்து குறைஞ்சி போகுது ஒன்று. இரண்டாவது வந்து கணவனுடைய சமூக அந்தஸ்து, வருமானம்.
இப்போ மனைவியோடைய சமூக அந்தஸ்து, வருமானம், அவங்களுடைய உறவினர், இது போன்ற பிரச்சனைகளும் வந்து இதற்கு காரணமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஆணும் பெண்ணும் இணைந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலை வந்து எல்லா துறைகளிலும் வளர்ந்துட்டு வருது. இது வந்து அவங்க வீட்டிலேருந்து வெளியே போனாலும் அவங்க என்ன எப்படிலாம் செயல்படுறாங்க, அவங்க தங்களுடைய சுய கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, யாருமே என்னதுன்னா ஒருத்தர் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ தாங்கள் விரும்புகிற தங்களைப் போலவே தங்களுடைய விருப்பப்படியே நடக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. அது வந்து ஒரு தவறான முரண்பாடுகளுக்கு காரணமாகவும் ஆகிறது. அதனால தான் சொல்லுவாங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து தன்னுடைய விருப்பப்படி ஒருத்தரை மாற்ற முயற்சிக்காதுங்க. முதல்ல அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆஸ் he is, அவர் எப்படி இருக்காரோ, அவர் ஆணோ பெண்ணோ அவர் எப்படி இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். முடியலன்னா அதை விட்டுருங்க. அது பாட்டு அவர் அவர் பாட்டு இருப்பவர், உங்கள் பாட்டு கடமை பண்ணுவாங்க. இது ஒரு இது. இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணுறதும் ஒரு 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 புரிதலுக்கு காரணமாக வரும். இது ஒன்று. இன்னொன்று, சில விஷயம் இது மட்டும் இல்லாமல் சில பேர் குழந்தை பிறக்காதது பிரச்சனை, வருமானம் திடீர்னு நின்று போகிற பிரச்சனை, உறவினருடைய தலையீடு, இது இல்லாமல் கூட பிரச்சனை. அதனால தான் குடும்ப பிரச்சனை வந்து வெளியே போய் சொல்லாங்க. இப்போலாம் கவுன்சிலிங் சென்டர்லாம் இந்த மாதிரி ஃபேமிலி கான்ஃப்ளிக்ட் வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு கவுன்சிலிங் அதெல்லாம் வந்து வந்துட்டு, அந்த மாதிரி கவுன்சிலிங் மனநல மருத்துவர்கள் இவங்ககிட்ட போய் வந்து நம்ம ஆலோசனை கேட்க தப்போ இல்லையோ. சொந்தக்காரன்ட்ட போனால் அது வந்து அவங்களுடைய வேறு அவங்களுடைய அர்த்தத்தை அவங்களுடைய கோணத்துலேயே அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் அது ஒரு இருக்குது. முன்னால் வந்து கூட்டு குடும்பங்கள் இருக்கும். வயசான பெரிய தாத்தா பாட்டிலாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களும் எல்லாம் அவங்க சொல்கிற எல்லாம் மதிப்பாங்க. அதனால் அவங்க வந்து கட்டுப்படுத்துவாங்க. குடும்பத்தில் குடும்பத்தினுடைய கட்டுப்பாடு, அந்த மூத்தவர்களுடைய கட்டுப்பாடு குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இருக்கும். எல்லோரும் மதித்து நடப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. அதாவது ஒருவருக்கு ஒருவங்கிற மாதிரி கருக்குடும்பம்ங்கிற மாதிரி நியூக்ளியர் ஃபேமிலி வந்துட்டு, அதனால் இவங்க யார்கிட்டையும் ரெண்டு பேரும் வேலை பார்க்க யார்ட்டையுமே ஆலோசனை கேட்க முடியல. எந்த பிரச்சனாலும் அவங்களுக்கு டென்ஷன், பதட்டம் அந்த மாதிரி வருது. இந்த மாதிரியும் இதுவும் வந்து மனமுறிவுக்கெல்லாம் இந்த மாதிரி குடும்ப உறவு, illegal relationship இதுக்கெல்லாம் காரணமாகவும் அமைஞ்சது. இதெல்லாம் தடுக்கிறது தான் இப்போ கவுன்சிலிங் வந்திருக்காங்க. ப்ரைவேட் கவுன்சிலிங் போய் கேட்கலாம், பண்ணலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. நண்பர்கிட்ட கேட்குறது வந்து இன்னும் சில சமயம் வேறு பிரச்சனை கூட மாற்றி வந்துடுது. இதெல்லாம் ஒரு இதுவாக இருக்குது. இதை விட இன்னும் வந்து என்ன, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தங்களுக்குள்ளே இப்போ ஆன்மீக ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க இருந்தால் கூட அவங்க வந்து ஒரு சோல் கான்சியஸுக்குள்ளே போய் பார்க்கணும். அவர் எதிர்த்தாப்புல தானும் ஒரு ஆத்மான்னு ஒரு நம்ம ஒரு ஆத்மான்னு ஒரு சொல்லணும். எதிர்த்தாப்புல உள்ளவளையும் இன்னொரு ஒரு ஆத்மான்னு ஒரு உணரணும். அப்படி ஒரு கருத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆத்மாவுக்கும் ஆண் பெண் வித்தியாசமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு புரிதலுக்கு வர வர ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு குறைஞ்சி போகிறோம். இன்னொன்று, இந்த உலகத்துக்கு நம்ம எதுக்கு வந்து அவரவருடைய பாட்டை நடிக்க வந்திருக்கோம். அவரவர் தலையெழுத்து தான் அவருடைய தான் இருக்கும். அதை வந்து அவங்கவுங்க பாட்டு நடிக்கிறாங்க. அதனால் இது நடக்கிறதுக்கு நம்ம கையில் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அடிப்படை சித்தாந்தத்தெல்லாம் நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே விரோதம் பாராட்டுறது, தவறாக புரிதல், இந்த மாதிரிலாம் வந்து குறைஞ்சி போகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதனால தான் illegal relationship அஃபேர் வந்து இந்தியாவில் வந்து மற்ற நாடுகள் இந்தியாவில் குறைவாக இருந்தால் கூட இப்போ வந்து வளர்ந்து வந்து வருது. இதுக்கு மெயின் ரீசன் வந்து பெரும்பாலும் இந்த பாலியல் பிரச்சனை, உறவு பிரச்சனை தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் இது எக்கானமி, வருமானம், பிறகு வாரிசு இல்லாமல். இப்போ ஏன்னா இப்போ வந்து இந்தியாவுடைய வாரிசு வந்து முன்னாலாம் ஒரு குடும்பத்தில் 6 பேர் 5 பேர் இருப்பாங்க. இப்போ 5 பேர், அது குறைஞ்ச குறைஞ்ச ஒரு குழந்தை இருக்குது. அதுவும் இல்லாமல் முன்னாலெலாம் மகப்பேறு மருத்துவமனையாக இருக்கும், இப்போலாம் வந்து ஃபெர்டிலிட்டி கிளினிக் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இந்த மாதிரி இப்போ இது மட்டும் இல்லாமல் இல்லை relationship எல்லாம் வரும்போது ஒரு சமூகத்திலேயோ ஒரு மதத்துலையோ ஒரு ஜாதி அமைப்புகளோ வரும்போது முன்னாலெல்லாம் ஒரு மதத்தின் கட்டுப்பாடு அதனுடைய சமூக மக்கள் மீது அதிகம் இருக்கும். அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இருக்கும், மதத்தின் கட்டுப்பாடு இருக்கும், சமூகத்தின் கட்டுப்பாடு இருக்கும், ஜாதியின் கட்டுப்பாடு. இப்போ அந்த கட்டுப்பாடுகள்லாம் தகர்ந்து வருகின்றன. அதுவும் ஒரு பிரச்சனை. ஏன்னா மக்கள் வந்து படிக்க படிக்க விழிப்புணர்வு ஏற்பட ஒவ்வொரு தனி மனிதனும் அதிகமாக சிந்திக்க சிந்திக்க இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லேருந்து அவன் வந்து விலகி வந்துடுறான். அதனால் இந்த மத அமைப்புடைய செயலிழந்து வரும்போது இந்த பல பிரச்சனைகள் வந்து ஒரு ஃப்ரீடம் உள்ள அன்கண்ட்ரோல் ஃப்ரீடம் உள்ள சொசைட்டி வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான். வெளிநாடுகள்லாம் அதான் அக்செப்ட், இந்த மாதிரி வந்தால் கூட அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியாவில் பொறுத்தவரைக்கும் அந்த கல்ச்சர் அதெல்லாம் நம்ம இன்னும் பேணி பாதுகாத்துருக்கோம். ஏன்னா இந்தியாவோட ஸ்பெஷாலிட்டி இந்த கல்ச்சர் தான். ஆனாலும் கூட மேல் மட்டத்தில் பணக்காரர் மட்டத்தில் அவங்க வீடுகள்லாம் இந்த மாதிரி பிரச்சனை தான் அவங்க கண்டுக்கிடுறது இல்லை. அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை இல்லை, யாரும் பெருசாகிறதில்ல. திருமணம், விவாகரத்து, மறுமணம், illegal இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் அவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. சில நடிகர் நடிகை நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிற சில நடிகர்கள்லாம் பின்பற்றுறாங்க ஒவ்வொரு ஸ்டைலையும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை முறைகள்லாம் செகண்ட் மேரேஜ் சாதாரணமாக இருக்குது, illegal சாதாரண இருக்குது, லிவிங் சொல்கிற டுகெதர் அது வந்து சாதாரணமாக இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து லிவிங் டுகெதரை யாரும் தடுக்க முடியும், சட்டப்படி தடுக்கிறது இல்லை யாருமே. கல்யாணம் ஆனால் ஆணும் பெண்ணும் பிரச்சனை வந்து தவறான உறவு வைத்தால் தான் தகராறு இல்லை. அந்த லிவிங் ரிலேஷன் யாரும் தடுக்க முடியல சட்டப்படி. ஈவன் கல்யாணம் ஆணும் பெண்ணுமே இன்னொரு அவங்க தவறான உறவு வைத்தா கூட அவங்க கன்சென்ஸோடு வந்து நடந்துச்சுன்னா அதை தடுக்க முடியாதுன்னு சட்டம் சொல்லிட்டு விவாகரத்துக்கு வேணால் அதை கேஸை போடலாமலே, இந்த மாதிரி இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அடிப்படையிலேருந்தே கீழ்மட்டத்துலேருந்தே பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு தினம் கடத்தி ஒரு தலைமுறை வந்து அடுத்த தலைமுறையை கரெக்டாக கடத்தணும். முன்னால் வந்து இப்போ வீட்டில் பெரியவர் இருப்பாங்க, அப்படியே பிள்ளைகள் இப்போ சொல்லியிருப்பாங்க, பிள்ளைகள் அடுத்து அவங்க பிள்ளை சொல்லி அப்படி கடந்துக்கிட்டே வரும். இப்போ அந்த கேப் வந்து விழுந்துட்டு, அந்த இப்போ பெரியவர்கள் சரி அவங்க கேப்பு விழுந்துட்டு, பெரியவர்களும் அவங்க பணியாற்றி அவங்க ஓய்வு பெற்று அவங்க தனியாக இருக்கிறாங்க, பிள்ளைகள் அவங்க தனியாக இருக்காங்க, அவங்க பிள்ளைகள் தனியாக இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை. இதனால் தனித்தனி குடும்பமாக வசிக்க வசிக்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அதிகம் வருகிறது. இதை வந்து சுய கட்டுப்பாடு தான் வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஆன்மீகம், தியானம் இந்த மாதிரிலாம் போகும்போது அவங்க இந்த மாதிரி சோல் கான்சியஸு, ஆத்மா ஒவ்வொருத்தரையும் தன்னையும் ஆத்மாவை நினைக்கணும், பிறரையும் ஆத்மாவை நினைக்கணும். ஏன்னா ஒரு அது அந்த மாதிரி ஆத்ம உணர்வு வரும்போது தவறான உணர்வுகளுக்கு வந்து ஒருத்தரை பற்றி அவர் நான் இந்த உடலில் வசிக்கிறேன், அவங்க அந்த உடல், அவர் அந்த உடலில் அந்த ஆத்மா வசிக்குது, இதுவும் சட்டை போட்ட மாதிரி தான் ஒரு ஆத்மா வந்து உடல் வேறு ஆத்மா வேறு. ஒரு ஓஷோலாம் சொல்கிறாரு, சில இந்த சாமியார்லாம் சொல்லுவாங்க, வானத்துலேருந்து இங்கே வந்தேன் திருப்பி போகிறேன், இடைப்பட்ட காலத்தில் அங்கே வசிக்கிறேன், அந்த ஆத்மா இந்த உடல் எடுத்து வசிக்குது, பின்னால் வேறு மறுபிறவியில் நம்பிக்கொள்ளவங்க இந்த உடல்லேருந்து அடுத்த பிறவுக்கு போவாங்க. ஏன்னா மகாபாரதத்தில் கூட சொல்லியிருக்காங்க வந்து உங்களுக்கு அழிவே இல்லை, எனக்கு மரணத்தை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு அழிவே இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. காரணம் வந்து மறுபடியும் மறுபடியும் நீ ஆசைப்பட்டால் உன்னுடைய கர்ம கணக்கெல்லாம் முடியாட்டி மறுபடியும் இந்த உலகத்தை பிறந்துகிட்டே வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு திங்கிங்லாம் ஒரு தியானம் இந்த மாதிரிலாம் போகும்போது இந்த மாதிரி தவறான உறவுகளுக்கு இடம் வராது. இது வந்து இப்போ அடிப்படை உண்மை. இது பல இடங்களில் வந்து இது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இதெல்லாம் இப்போவுமே சொல்லிக் கொடுக்கணும். அவங்களாம் பண்ணுனாங்கன்னா இந்த மாதிரி illegal பிரச்சனைகள் வந்து தவிர்க்கலாம்.